அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 26/5/2025 வைகாசி மாதத்தின் 12ஆம் நாள் திங்கட்கிழமையில் அமாவாசை, கிருத்திகை. இது மட்டும் அல்லாது பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் சனிதேவன் ஜெயந்தியும் அனுஷ்டிக்கப்படுது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க இந்த அமாவாசை. ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. முன்னோர்களின் பரிபூரண அருளை பெறுவதற்கும் உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கும் ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால், அதிலும் குறிப்பாக முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க, ஜேஷ்ட அமாவாசை என்று நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதே போல பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் பல விசேஷங்கள் இருக்கு. திங்கள் என்பது சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். அமாவாசை என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் இஷ்டதெய்வ வழிபாட்டிற்கும் ஒரு முக்கியமான நாள். கிருத்திகை என்பது முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய நாள். வைகாசி மாதமும் கிருத்திகையும் கூடி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லா முருகன் கோயில்லையும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதே போல இந்த ஜேஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் திகழுதுங்க. இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு வைங்க. கல்லுப்பு நல்லா நிறக்க வச்சு அது மேலே ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. காலை எழுந்ததுமே வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பூஜையில் கொண்டு போய் வச்சுட்டு அந்த கல்லுப்பை தண்ணீரில் போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அன்று இரவே அந்த கல்லுப்பு வச்ச தண்ணீரை அப்புறப்படுத்திடணும், வச்சிருக்க கூடாது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் நிலைவாசல்ல, குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய நிலைவாசல்ல ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு போட்டு ஒரு ரூபாய் நாணயம் வைக்கும்போது அந்த நாணயத்தின் மூலம் தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த கல்லுப்பின் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்துக்கு நிறைய பேர் தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே எனது இருக்கரம் கூப்பி நன்றிகளையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.